சுவையான ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக மல்லி, பூண்டு ஒரு பத்து பல்லுங்க, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக துவரம் பருப்பு சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு கொஞ்சமாக அளவுக்கு புளி சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வதச்சி வச்சிருக்கிற வரமிளகா ரெண்டு போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பெ பூண்டு பேஸ்ட் கலவையை இதை கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது கூடவே இந்த அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே மிதமான தீயிலே குக் பண்ணுங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் குக் பண்ணுங்க. கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கை பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்சிருக்கிற புளியை இந்த மாதிரி வடித்து சேர்த்து மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் ஒரு சுவையான ரசம் தயார்.